ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் ஒரு சின்ன வீடியோவாக தான் இருக்கும். இப்போ இந்த இடம்லாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாமே பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி இது என்னடா இஞ்சி செடி மாதிரி இருக்குதே அப்படின்ட்டு பார்க்க தோணும். இது மேலேயும் அப்படியே ஃபுல்லாக படர்ந்துருந்ததுங்க. கொஞ்சம் தான் எடுத்து போட்டேன். இங்கே இருந்தது எல்லாமே எடுத்தாச்சு. இந்த உடஞ்ச பாட்டெல்லாமே எடுத்து வச்சுக்க மாற்றி எடுத்து போட்டுடணும். இது வந்து சித்திரத்தைங்க. இது கூட நான் எல்லாம் கொடுத்துருப்பேன், சேல் கொடுத்துருப்பேன். இவங்க வந்து மதர் பிளான்ட்டு. அடுத்து இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ இது எல்லாமே எடுத்து போட்டுடணும். ஸோ இங்கேயே கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிகிட்டே இருக்கிறேங்க. மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குது. ஸோ இந்த பக்கம் பாருங்கள், கொஞ்சம் இவங்களை எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொஞ்சம் வச்சுருக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு பாட்டு மாற்றணும். பட் ஈவினிங் ஆனால் கொஞ்சம் மழை தூறல் வருதுங்க, அதனால நான் இதை எடுக்காமல் இருக்கேன். ஒன்று ஒன்று ஷேப்பே மாறி போச்சு. இதை பாருங்களேன், இவங்கெல்லாம் ஷேப்பு ஓவல் ஷேப்பாகவே ஆகிட்டாங்க. இந்த பாட்டு பார்க்கும்போது தெரியுதா இல்லைன்னு தெரியல, ஓவல் ஷேப்பாகவே மாறிட்டாங்க. ஸோ இவங்க பாருங்கள், இது ஆல்ரெடி காமிச்சிருப்பேன். செம்மையான கலர். அடுத்து மொட்டு இருக்குதா? இதில் இருக்குது. இந்த இதில் மொட்டு வர்றாங்க. இங்கே பாருங்கள், அவங்க தான். நல்ல ஒரு பர்பிள் கலராக இருக்குங்க. பர்பிள் கலரில் நல்ல ஒரு திக்கு ரெட்டு, பிங்க்கும் ரெட்டும் மிக்ஸ் ஆனால் எப்படி இருக்கும் அது போல் இருக்கும். இதே மாதிரி ஷேட்லேயே இன்னொரு ஒருத்தவங்களும் இருக்கிறாங்க. இந்த பாருங்கள், அவங்க இவங்க வந்து பிங்க் அண்ட் பிங்க். இதுக்கு அதுக்கு வித்தியாசம் நான் அதை காமிச்சிருப்பேன். நல்ல ப்ளூம் இருக்கும்போது இங்கே பாருங்கள், இது உள்ளார வந்து நல்ல ஒரு ரெட்டு இருக்கா, இது பிங்க்கு, பிங்க் அண்ட் பிங்க்கு. இது நல்ல பர்பிளாக இருக்கும். இது வந்து டார்க் பிங்க்கு, சாரி இது இங்கே வந்து லைட்டு, இது டார்க் பிங்காக இருக்கும். அந்த பூவோடைய ஸ்ட்ரக்சரே டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். அப்புறமா இது வந்து நல்ல ஒரு பிளட் ரெட்டு, சிங்கிள் பெட்டல் தான். அவுட்டரில் நல்ல ஒரு ரெட்டு, எட்ஜில் மட்டும் ஒரு ப பிளாக் கலரில் மார்க்கர் போட்ட மாதிரி இருக்கும். இங்கே பாருங்களேன், ஃபயர் போல் இருக்குன்னு சொல்லுவேன். இதுலேயே இன்னொன்று ஒன்று கூட இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒயிட் கலர். இதுவும் நல்லா கொத்து கொத்தாக கூட்டமாக தான் பூப்பாங்க. அப்புறம் இவங்க ஒன்று மல்டி பெட்டல் தான், காமனி கிடையாது. இவங்க ஒரு மல்டி பெட்டல் தான். அப்புறம் இதெல்லாம் டூ டேஸ் ஆகிடுச்சு. அதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்காக. இதை பாருங்கள், மொட்டு அடுத்தடுத்து இருக்குது. ஸோ இங்கேயும் பாருங்கள், மொட்டு வந்துகிட்டே தான் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு பர்பிள் கலராக இருக்கும். அப்புறம் இவங்க வந்து ஒரு சிங்கிள் பியூட்டி, கலர் சேஞ்சுங்க. நல்ல ஒரு ஒயிட் சாண்டல் கலராக வந்துட்டு இந்த எட்ஜில் எட்ஜில் மட்டும் ஒரு பிங்க் டின்ட்டு வரும். அப்புறம் நாள் ஆக ஆக இப்படி கலர் சேஞ்சிங்காக மாறிடுவாங்க. இவங்களும் கொத்து கொத்தாக பூக்கிறவங்க தான். இந்த பாருங்கள், இங்கேயும் மொட்டு வருது. அடுத்து இந்த ஒரு வெரைட்டிஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பிளட் ரெட்டு. அப்படியே இது வந்து பெயிண்டிங் மிக்சிங் பண்ணிவிட்டு எடுத்த அந்த நூலில் பெயிண்ட் தடவிட்டு அந்த இழுத்தோம்னா ஒரு வாதி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி டைப்ஸில் இருப்பாங்கங்க இவங்க. நான் கேமராவில் எப்படி இருக்குன்னு தெரியல, அந்த எஃபெக்டில் இருக்குங்க. நூல் ஆர்ட் பார்த்துருப்பீங்க, த்ரெட்டில் பண்ணுறது, அது போல் இருக்குதுங்க அந்த ஒவ்வொரு பெட்டல்ஸ்லேயுமே. பாருங்கள், நாள் ஆக ஆக நல்லா ப்ராடாக பெருசாகிடுறாங்க. இவங்கெல்லாம் இன்றைக்கி பூத்தவங்க இந்த ரெண்டு பேர். இங்கே பாருங்கள், கொத்து கொத்தாக இருக்கிறாங்க. எப்படி இடமே இல்லாமல். இங்கே பாருங்கள், எப்படி கொத்து கொத்தாக பூத்துருக்குது பாருங்கள். எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, டாப்லேருந்து காட்டுறேன். இங்கே பாருங்கள், இவங்களோட டிசைன் எப்படி இருக்கிறாங்க பாருங்களேன். எப்படி போய் வளைஞ்சு போய் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அப்புறம் வேறு யார், இவங்க பாருங்கள், இவங்க ஒரு அழகி. இவங்க இந்த லைன் லைன்ஸாக கிரிப்ஸும் மாதிரி இருக்காங்க. இவங்க கிரிப்ஸும் கிடையாது, ஹைப்ரிட்டில் வர்றது. ஆனால் இன்னும் டபுள் கிரிப்ஸும்லாம் வச்சுருந்தேன். ஸோ எல்லாம் நேம் எல்லாம் எழு நோட் பண்ணி தான் வச்சுருந்தது, அழிஞ்சிருச்சு. அப்புறம் இவங்க ஒரு சிங்கிள் கலர் பியூட்டிங்க. இது ஒரு நல்ல ஒரு லைட்டு போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அப்புறம் இவங்க ஒரு பர்பிள் கலருங்க. இவங்களும் அப்படி தான், அவுட்டரில் பிளாக்காக இருக்குது, அப்புறம் டார்க்கு லைட்டு, இங்கே வந்து வெளிச்சம் மாதிரி இருக்குது பாருங்கள். அவங்களே தான். இங்கே பாருங்கள், நிழல் வச்சு காமிக்கிறேன் எப்படி இருக்கிறாங்க. ஆனால் மொட்டுக்கள் நிறைய வந்துட்டுருக்குதுங்க. இதுவும் அதனோட இது பூ தான். இவங்க ஒரு சிங்கிள் க பியூட்டி, சிங்கிள் க பெட்டல் தான். இங்கே பாருங்கள், இவங்களாம் சீட் க்ரோனுங்க. அப்புறம் இவங்க பாருங்கள், மல்டி பெட்டல். நிழல் வச்சு காட்டுறேன் எப்படி இருக்கிறாங்க பாருங்கள். கிரெயின்ஸ் கிரெயின்ஸாக இருக்குதா. அடுத்தது டாலு, டால் நிறைய பூத்துருச்சு, எடுக்க முடியல. அழகாக இருக்குது. இது ஒரு த்ரீ டேஸ் ஆயிடுச்சுங்க டாலு. அப்புறம் இவங்க குட்டியோண்டா இருக்காங்க. இவங்க ஒரு நல்ல டார்க் மெரூன் ரெட்டு, உள்ளுக்குள்ளார நல்ல பிளட் ரெட்டு மாதிரி வருவாங்க உள்ளுக்குள்ளார. அடுத்தது இவங்க இவங்க சிங்கிள் பியூட்டி, சிங்கிள் பெட்டலு. இவங்க வந்து மல்டி பெட்டல், சாண்டில் கலராக வந்து, ஆனால் ஃப்யூஸ் ஆகிருக்குது, பெட்டல்ஸ் எல்லாம் ஃப்யூஸ் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள், இது காடெக்ஸில் இப்படி இருக்குது. காடெக்ஸு கட் பண்ணணும். இதுதான் இங்கே கிராஃப்டிங் போர்ஷன். கிராஃப்டிங்கில் தான் இப்படி இருக்குது. அந்த மொட்டே பாருங்கள் எப்படி கரு கருன்னு இருக்குது பாருங்கள், தெரியுதுங்களா? அடுத்தது இன்னொன்று சீட் க்ரோனு. இன்னொன்று இவங்க சீட் க்ரோன் பாருங்கள், சீடு போட்டு வளர்த்துனதுங்க. இங்கே பாருங்கள், இது அப்படியே இருக்குது, கொத்து கொத்தாக பூக்குறாங்க சீட் க்ரோன். இது பாருங்களேன், ஒன் சைடில் மட்டும் இப்போ தெரியும் நினைக்கிறேன். ஒரு கோடு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள் நடுவில். இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் நான் பிடிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த பக்கம் ஒரு லைட் பே எல்லோவாக இருக்குது, ரைட் சைடில் ஒயிட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கம் எல்லோ ரைட் சைடில். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கேமராவில் தெரியுதா என்னன்னு தெரியல. இந்த பக்கம் பாருங்கள், அந்த நடுவில் ஒரு கோடு போல் இருக்குது. இந்த ஒரு கம்மியான பக்கம்தான் லைட் பே எல்லோவாக இருக்குது. இது சீட் க்ரோத். இது ஒரு டிஃப்ரெண்ட்டானதுங்க, நம்மளோட இதுங்க இது. அப்புறம் இது ஒரு கலர் சேஞ்சிங் வெரைட்டிஸ் தான். இங்கே பாருங்கள், இது இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. அதுக்கப்புறம் அப்படியே சேஞ்ச் ஆகுது. பேக் சைடில் பிங்காக இருக்குது, உள்ளார பாருங்கள் ஒயிட், அப்படியே கலர் சேஞ்சிங். அப்புறம் இது வந்து காடெக்ஸ்லேருந்து வந்தது. இது அடிபட்டுருச்சு, அழுகி போயிடுச்சு, இந்த இடம் வீணாக போயிடுச்சு. இது வந்து திருப்பி கிராஃப்டிங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கணும். இது வந்து காடெக்ஸ்லேருந்து வந்த பூ தான் இது. இவங்களுமே இவங்களும் ஒரு டிசைனுங்க. இவங்க ஒன்று ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய இருக்குது. இப்போ இவங்கள மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன், பார்க்குறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது. அந்த பக்கம் பூக்களோட மொட்டுகள் நிறைய இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாமுங்க. அப்படியே இந்த சைட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் இதை வந்துட்டுருக்குது. இதில் இன்னொரு அழகிய காட்டுறேன். இவங்க யாருன்னா ஸ்பூன் லீஃப். அவங்களுமே மொட்டு எடுத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், பூ எப்படி வருவாங்கன்றதை பார்க்கலாம். ஸ்பூன் லீஃப் இதெல்லாம் வந்து இப்படி வந்துடுது. இது போல் தான் வருவாங்க. இந்த இடம் வந்து லீஃப் வராது, ஸ்ட்ரைட்டாக ஸ்டெம்மாக தான் வரும். இங்கே பாருங்கள், ஸ்டெம் மட்டும் தான் வரும். நம்ம கொஞ்சம் மழையாக இருந்ததுனால கொஞ்சம் சப்போர்ட் பண்ணலைங்க பிளான்ட்ஸுக்கு. இது எல்லாமே கொஞ்சம் ஸ்லோ க்ரோத்தாக தான் வரும். கொஞ்சம் நம்ம கலெக்ஷனில் உங்களெல்லாம் வச்சுருக்கிறேன்.